தமிழ் மொழியில் கதை கேட்க வந்த தமிழ் நெஞ்சங்களுக்கு நன்றி. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பூதனி ஒரு குகையில் ரொம்ப காலமாக வாழ்ந்துட்டு இருந்தா. அந்த பூதனிக்கு பசி எடுக்கவும், ஆ எனக்கு ரொம்ப பசிக்குது, சீக்கிரமாக போய் கண்ணில் படுறதெல்லாம் அடித்து சாப்பிடணும் போல் இருக்குன்னு சொல்லிட்டு அந்த குகைக்குள்ளேருந்து யாருக்கும் தெரியாமல் ஊருக்குள்ளே வர ஆரம்பித்தா. ஊருக்குள்ளே வந்தோடனே, இன்னைக்கு யார் என் கண்ணில் படுறாங்களோ சாப்பிட வேண்டியது தான். அந்த நேரம், ஆஹா மழை வருது, நம்ம யார் கண்ணிலையாவது பட்டோம்னா நம்மளை பிடிச்சி அடிச்சு போடுவாங்க, சீக்கிரமாக இந்த இடத்த காலி பண்ணணும் அப்படின்னு அங்கேருந்து யாருக்கும் தெரியாமல் ஒரு இடத்த நோக்கி நடக்க ஆரம்பித்தா. ஆ இந்த இடம் ரொம்ப நல்லா இருக்குது, வீடும் பெருசாக இருக்குது, சாப்பிட்றதுக்கு சுவையான சாப்பாடும் கிடைக்கும், இந்த வீட்டுக்குள்ளேயே நம்ம போய் இருந்துக்க வேண்டியது தான் அப்படின்னு அங்கேருந்து அந்த வீட்டு கிச்சனுக்கு போனான். என்ன சாப்பிட்றதுக்கு ஒன்றுமே இல்லை, வெறும் தேங்காயை உடச்சி வச்சுருக்குறாங்க. பெரிய வீடுன்னு பார்த்தா இப்படி தேங்காயை உடச்சி வச்சுருக்கிறத பாரு. சரி இப்போ ரொம்ப பசிக்குது வேற, தேங்காயை சாப்பிடுவோம் அப்படின்னு தேங்காயை சாப்பிட ஆரம்பித்தா. ஆ செம்ம டேஸ்ட்டாக இருக்குது இந்த தேங்காய், நான் நல்லா சாப்பிடுவேன். உடச்சி வச்ச தேங்காய் யார் சாப்பிட்டது? இதே வேலையாக போச்சு, எப்போ பார்த்தாலும் தேங்காயை திங்கிறது. அப்புறம் தேங்காய் சட்னி வேணும், அந்த சட்னி வேணும்னா எப்படி உடனே ரெடி பண்ணிட்டு வருது? என்னங்க ஏம்மா ஏம்மா இப்படி கத்திக்கிட்டு இருக்க? உங்களைய என்ன வர்ற கோபத்துக்கு எதுக்கு உடச்சி வச்ச தேங்காய் முதல்ல சாப்பிட்டீங்க? எனக்கு தெரியாது, போய் முதல்ல தேங்காய் உடச்சி எடுத்துட்டு வாங்க, சீக்கிரம் போங்க. சரிடா. இந்த தேங்காவை நான் உடைச்சேன், ஏன் தேங்காய் தண்ணி வரல? இவ்வளோ பெரிய தேங்காயில் தண்ணி இல்லையே, இவ வேற வந்து தேங்காய் தண்ணி வேற கேட்பாளே. என்னங்க தேங்காய் தண்ணி எங்கீங்க? அதையே நீங்களே குடிச்சிட்டிங்களா? இதே உங்களுக்கு வேலையாக போச்சு, எனக்கு தேங்காய் தண்ணியும் தர்றதில்ல, தேங்காயும் தின்னு போடுறீங்க, ஆனால் சாப்பாடு மட்டும் நேர நேரத்துக்கு வேணும்னு என்கிட்ட சண்டை பண்ணுறீங்கல்ல. நான் எங்கம்மா சண்டை பண்ணுறேன், நீ இருக்கிறத குடுமா, நான் சாப்பிட்டுக்கிறேன், தயவு செஞ்சு டென்ஷன் மட்டும் ஆகாத. இப்படியே நாள் போயிட்டு இந்த வீட்டில் தேங்காய் தண்ணியும் இல்லை, தேங்காயும் இல்லை, எல்லா தேங்காயும் நான் தானே சாப்பிட்றேன், எப்படி இருக்கும் ஹா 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 அப்படின்னு அந்த பூதனி சிரிச்சா. வீட்டுக்குள்ளே வச்சு உடைச்சாதானே தேங்காய் தண்ணி கிடைக்க மாட்டேங்குது, நான் ரோட்டில் வச்சு உடைக்கிறேன். வேண்டாம் வேண்டாம், கடையில் இளநீ ஏதாச்சும் இருந்ததுன்னா இளநீ தண்ணி கொண்டுட்டு போய் நம்ம வீட்டுக்காரம்மாவுக்கு கொடுப்போம், சமாதானமாகட்டும். சரி இந்த ஐடியா நல்லா தான் இருக்குது, சரி செஞ்சு பார்ப்போம் அப்படின்ட்டு இளநீ கடையை நோக்கி போய் இளநீ வாங்கிக்கிட்டு வீட்டுக்கு போகலான்னு இளநீ கடைக்கு போனான்.
உனக்கு நான் இளநீ வாங்கிட்டு வந்திருக்கேன்டா, எவ்வளோ வேணுமோ அவ்வளோ குடி, இனிமேல் சண்டை போடாத. ஆஹா ஹா, நான் அதுக்குள்ளே போயிடுவேனே, என்ன பண்ணுவ அப்படின்னு அந்த பாட்டிலுக்குள்ளே போய் பூதனி ஒளிஞ்சுக்கிட்டா. அது தெரியாமல், என்னது கருப்பாக இருக்குது, கெட்டு போயிருச்சாட்டுக்கு, இதை போய் எனக்கு வாங்கிட்டு வந்திருக்கிறீங்க, இப்போ தெரியுது ஹம் அப்படின்னு கோச்சிட்டா. என்ன என் பொண்டாட்டி எது பண்ணாலும் கோச்சுக்கிறா, வாங்கிட்டு வரும்போது நல்லா தானே இருந்தது, இந்த கருப்பாக எப்படி வந்துச்சு, சரி கெட்டு போனதாக இருக்கும், இதை தூக்கி எறிஞ்சிட வேண்டியதான், இனிமே வச்சு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு தூக்கி எறிஞ்சான். ஐயோ, இத்தனை வருஷமாக சந்தோஷமாக சுற்றிக்கிட்டு இருந்தேனே, என்ன இந்த மூடிக்குள்ளே போட்டு அடைச்சி வச்சிட்டாங்களே, இனிமேல் நான் அந்த பாட்டிலோட மூடியை திறந்து நான் எப்படி வெளியே போக போகிறேன், ஐயோ யாராவது வந்து காப்பாற்றுங்களே அப்படின்னு அந்த பூதனி கதறிட்டு இருந்தா. இனிமே அவள் அந்த பாட்டிலுக்குள்ளேயே இருக்க வேண்டியதுதான் அப்படின்னு புலம்பிக்கிட்டு இருந்தாளா. அந்த நேரம் ஒரு சுறா வந்து லபக்குன்னு சாப்பிட்டுச்சு. சுறா வயிற்றுக்குள்ளேயே அந்த பூதனி காலத்துக்கு மாட்டிக்கிட்டா. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.